டிஜேஎஃப்ஏ காரவழியிலேருந்து பார்த்தீங்கன்னா கிளம்பிட்டோம். இனிமேல் வந்து கரெக்டாக 30 கிலோமீட்டர் மேலே ஏறுறதுக்கு நம்ம 30 கிலோமீட்டரையும் வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு என் கூட எல்லாருமே சேர்ந்து பாருங்கள். இடையில கட் பண்ணிட்டு ஸ்கிப் பண்ணிட்டு போயிடாதீங்க, அது ரொம்பவே அசிங்கப்படுது நம்மளுக்கு. சரியா? ஃபஸ்ட்டு kollimalai யை சூஸ் பண்ணுறதுக்கு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இதில் தான் வந்து 70 வளைவுங்க. அதாவது நீங்கள் பைக்கில் வந்தீங்கன்னா ரொம்பவே அற்புதமாக இருக்கும். நீங்கள் வந்து பைக்கில் மட்டுமே வாங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செக் போஸ்ட் இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த செக் போஸ்ட்லேயே செக் பண்ணுவாங்களா என்னங்கிறது தெரியாது. பட் ஆனால் அந்த செக் போஸ்ட்டுக்கு செக் பண்ணால் கூட நீங்கள் உங்களோட எல்லாத்தையுமே கரெக்டாக வச்சுங்க. இன்சூரன்ஸு, லைசன்ஸு எல்லாத்தையும் ஜெராக்ஸ் போட்டு பையில் வச்சுங்க. ஏன்னா செக் பண்ணால் கூட நம்மளுக்கு அதுதான் சேஃபு. அதனால் வந்து அதை மிஸ் பண்ணிடாதீங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா 70 வளைவு இருக்குங்க. 70 வளைவும் என்ஜாய் பண்ணி அணு அணுவாக ரசித்து ஏற போகிறோம். இங்கே பார்த்தீங்களா ஒரு செக் போஸ்ட் இருக்குது. அதிகமாக செக் பண்ண மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா மேக்ஸிமம் நீங்கள் ஹெல்மெட்டு போட்டு போனாலே வந்து பார்த்தீங்கன்னா செக் பண்ண மாட்டாங்க. இப்போ ஆனால் பார்த்தீங்கன்னா பசங்களை விட பொண்ணுங்க தான் ஹெல்மெட்டே போடுறது கிடையாது. தயவு செஞ்சு ஹெல்மெட்டு போட்டு ஓட்டுங்க, உங்களோட சேஃப்டி ரொம்பவே முக்கியம். I think இதான் வந்து ஃபஸ்ட்டு கொண்டை ஊசி வளைவுன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஃபஸ்ட்டு எடுத்தோடனே ஒரு போர்டெல்லாம் வச்சுருக்காங்க. ஆமாங்க, இதுதான் கொண்டை ஊசி வளைவு 1 ஸ்டார்ட் ஆகுது. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக 70 வளைவுங்க. 70 வளைவுமே வந்து வளைஞ்சு வளைஞ்சு ஒரு மலையில் சைடில் ஏறுற மாதிரி இருக்கும். அதாவது எல்லா மலையும் சுற்றி சுற்றி வட்டம் அடித்து ஏறும். இது வந்து பார்த்திங்கன்னா அப்படி சைடில் மட்டுமே ஏறுது. இந்த ட்ரிப்பு எனக்கு மட்டும் இல்லை, உங்களுக்குமே ரொம்ப என்ஜாயபுளாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் பின்னாடி உட்காந்துருக்க மாதிரி நினச்சிங்க. வளைவுலாம் பார்த்திங்கன்னா ரொம்ப டேஞ்சராக இருக்குது. ஸ்டாண்டு உரசுதுங்க. பார்த்தீங்களா, சத்தம் கேட்குதா என்னன்னு தெரில. கால் வந்து இடிக்கிற லெவலில் தான் போயிட்டுருக்கு. சேஃபாக ஓட்டணுங்க. நம்மளை அண்ணன் முந்துறாரு. அண்ணன் முந்தினாலே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து அவரை முந்தி நம்ம முன்னாடி போகணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் எனக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்குமே கண்டிப்பாக இருக்கும். அதனால் அவரை நம்ம இப்போ முந்திடுவோம். பட் ஆனால் வளைவில் வரும்போது பார்த்து முந்துங்க. ஏன்னா இடையில லாரியெல்லாம் முன்னாடி வரும், பார்க்க பயமாக இருக்குங்க. இது உங்களுக்கு நேரில் பார்க்கும்போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் குட்டி ரோடாக தெரியும். ஒரு லாரி எப்படி இதில் வளையும் அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது. அண்ணன் பார்த்திங்கன்னா நல்லா வேகமாக தான் போயிட்டுருக்காரு. நம்ம வளைவுலேயே பார்த்திங்கன்னா 40 42 போயிட்டுருக்கோம். அப்போ அண்ணன் பார்த்திங்கன்னா ரொம்பவே அதிகமாக தான் போவார். இருந்தாலும் அண்ணனை முந்தினா தான் ஏ அண்ணனை முந்தியாச்சு. ஒருத்தவங்களை முந்தும் போது கிடைக்கிற ஒரு சந்தோஷம் இருக்குது பாருங்கள், அது ரொம்பவே சூப்பரு. ஆனால் இதை நீங்கள் வந்து பைக்கில் மட்டும் முந்திட்டு ஏதோ சாதிச்சிட்டான்னு நினச்சிக்க கூடாது. நீங்கள் வந்து அவங்கள எல்லாத்துலேயுமே வாழ்க்கையில் முந்தணும். அதாவது முக்கியமாக குணத்தில் முந்தணும், பணத்தில் முந்துறது அவசியம் கிடையாது. சரிங்க, இப்போ நம்ம எத்தனாவது வளைவு வரோன்னே தெரில. அதாவது படுத்து படுத்து வளைய வேண்டியதாக இருக்குது. அப்படியே வந்து தலையே சுற்றுது, மேலே கீழே மேலே கீழே போயிட்டுருக்கு. ஒரு மாதிரி அப்படியே உடம்பே ஊசல் ஆடுதுங்க. ஆனால் என்னோடய பைக்கு பார்த்திங்கன்னா வந்து அசால்ட்டாக ஏறிடுது.
படுத்தாலும் சரி, எப்படி வளைஞ்சு வளைஞ்சு போனாலும் சரி, என்னோடய பைக் வந்து செகண்ட் கியரில் போட்டு இழுத்தா கூட அவ்வளோ ஸ்மூத்தாக வந்து வளையுது, டேன் ஆகுது. அது நீங்கள் பார்த்தாலே தெரியும். நீங்கள் இந்த வண்டியை சூஸ் பண்ணணும்னு நினச்சிங்கனாலே MT-15 ஒரு தரமான பெட்டரான வண்டிங்க. ஸ்டாண்டு வேறு பார்த்தீங்கன்னா சைடில் சைடில் உரசிக்கிட்டே இருங்க. ஏன்னா அந்தளவு படுத்துட்டு போகிறோம். இந்நேரம் இந்த சைடிலே விட்டுருப்போம் போல். நம்ம ஆனால் ஸ்லோவாக தாங்க போகிறோம். இருந்தாலும் ஆனால் ஒரு சைடு இழுக்கிற மாதிரியே இருக்குது. இந்த மலைக்கு வந்து பார்த்திங்கன்னா நைட் டைம் ஏறக்கூடாது அப்படிம்பாங்க. அது எதனாலன்னு பார்த்தீங்கன்னா பேயோ பிசாசோ கிடையாது. நீங்கள் ஸ்பீடாக வரும்போது வளைவுல தெரியாதனமாக எங்கேயாவது விழுந்துருவீங்களோ அப்படிங்கிற ஒரு பிரச்சனை தான். அது வந்து முன்னாடி இருந்திருக்கு. இப்போல்லாம் சைடில் அந்த கேட்டெல்லாம் போட்டு கட்டையெல்லாம் கட்டினதுக்கப்புறம் இப்போ பிரச்சனை இல்லைங்க. நைட்டு நான் வண்டி ஓட்டலாம் தப்பு இல்லை அப்படின்னு சொன்னோடனே நீங்கள் பாட்டு வண்டி எடுத்துகிட்டு வந்து நைட்டு ஓட்டிகிட்டு இருக்காதிங்க. நைட்டு ஓட்டுறது ரொம்பவே டேஞ்சரு. ஏன்னா பகலில் ஓட்டும் போதே பார்த்தீங்கன்னா சில டேர்னிங்கில் வந்து நம்மளே ஸ்லிப் ஆகிற மாதிரி தான் போகிறோம். அது உங்களுக்கு வீடியோவில் தெரில, நேரில் வந்து அது கண்டிப்பாக ஃபீல் ஆகும். பட் ஸ்லிப் ஆகலை, பட் ஸ்லிப் ஆகிற மாதிரி ஒரு ஃபீல் ஒன்று இருக்குது. அதனால நீங்கள் வந்து நைட் ரைடை கண்டிப்பாக அவாய்ட் பண்ணிங்க. ஏன்னா அந்த டேர்னிங்லாம் பகலில் பார்க்கும்போதே இப்படி பயமாக இருக்குது. நைட்டு வந்து உங்களுக்கு வெளிச்சம் கிடையாது. ஏன்னா ரோட்டில் வந்து லைட்டு கிடையாது. ஸ்டாண்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இடிக்கும். அதுக்கு தான் சொல்கிறேன். ஸோ மேக்ஸிமம் அவாய்ட் நைட் ரைடுங்க. ஆனால் நீங்கள் நைட்டு உங்களுக்கு எமர்ஜென்சி அப்படின்னு சொன்னால் நீங்கள் இறங்கலாம். அதுக்காக தான் இதை நான் சொல்கிறேன். நீங்கள் அதனால வந்து பயந்துட்டுலாம் இருக்க வேண்டியதில்லை. ஆனால் இது எந்த விதத்தில் ஏறும்போது ரொம்பவே ரிஸ்க் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மலை வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 60 டிகிரி வந்து அப்பில் இருக்கும்னு நினைக்கிறேன். அதனால் நம்ம போகும்போது நம்மளோட வியூ வந்து நேராக இருக்கும். ஆனால் மலை வந்து பார்த்திங்கன்னா 60 டிகிரி அப்பில் இருக்கும். அதனால் மேலேருந்து வர வண்டி நம்மளுக்கு தெரியாது. அதனாலே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இறங்கும்போது ஒரு நல்ல கான்ஃபிடென்ட்டாக இருக்கும். ஏறும்போது பார்த்திங்கன்னா சில வண்டி உங்களுக்கே தெரியாமல் திடீர்னு வர மாதிரி இருக்கும். ஏறும்போது ஆக்சிடென்ட் ஆக நிறையவே சான்ஸ் இருக்குது. வளைவு ஒவ்வொன்றும் பார்த்திங்கன்னா அப்படியே யூ ஷேப்பில் இருக்குங்க. அப்படியே வளையிறதுக்கு ரொம்பவே ஆசையாக ஜிலி ஜிலுன்னு இருக்குது. இதில் சில வளைவுகள் வந்து உளுந்துருவோன்னு நினைக்கிறேன். சில வளைவில் வந்து எனக்கே வந்து பயமாக தான் இருக்குது. போன வாட்டி வரும்போது உளுந்துட்டேன். என்னடா ரிப்பீட் ரிப்பீட்டாக வருதுன்னு பார்க்காதீங்க. நான் தான் கட் பண்ணி கட் பண்ணி எடுத்துகிட்டு இருக்கேன் வளைவை மட்டும். உங்களுக்கு கொஞ்சம் பார்க்குறதுக்கு நல்லா இருக்குமே அப்படிங்கிறதுக்காக அந்த வளைவை எப்படி காட்டணும் அப்படிங்கிறதுக்காக இந்த இடத்துல வளைவுலையும் நம்ம MT-15 assault பண்ணுதுங்க. I love my MT-15. இந்த இடத்துல நிப்பாட்டி இப்போ எத்தனாவது வளைவு வரும்னு பார்ப்போம். 26வது வளைவு வரும். இன்னும் அப்போனா எத்தனை வளைவு இருக்குது? 44 வளைவு இருக்குங்க. 44 வளைவு இருக்குது. நம்ம வந்து வளைவை சில பேருக்கு வந்து வண்டி ஓட்டும் போது வந்து வளைஞ்சு வளைஞ்சு போகிறது மட்டுமே ரொம்ப பிடிக்கும். நார்மல் ரோட்லேயே அந்த மாதிரி ஆளுக்கு இந்த இடம் ரொம்பவே சூப்பராக இருக்கும். எனக்கு வந்து ரொம்பவும் பிடிச்சிருக்குங்க இந்த இடம்லாம். அப்படி பழுத்து பழுத்து வளையிறதுக்கு அவ்வளோ அற்புதமாக இருக்குது. கண்டிப்பாக வந்து உங்கள்கிட்ட நீங்கள் ஸ்கூட்டி வச்சுருந்தாலும் சரி, எது வச்சுருந்தாலும் சரி, ஸ்கூட்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னும் சூப்பராக தான் ஏறும் இந்த வளைவில். நீங்கள் நினைக்கிறீங்க ஹை சிசி வண்டி தான் ஏறுன்னு, பட் அது கிடையாது. எல்லா வண்டியுமே ஏறும். இங்கே லோக்கலில் உள்ளவங்களாம் பார்த்தீங்கன்னா எந்த மாதிரி வண்டி வச்சுருக்காங்கன்னா சும்மா ஹீரோ ஹோண்டா ஸ்ப்ளெண்டர் அந்த மாதிரி தான், அதுலேயே சூப்பராக ஓட்டிகிட்டு போகிறாங்க. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா நம்ம மைண்டில் வந்து ஒரு மைண்ட் செட் என்னென்னா பெரிய வண்டியில் போனால் தான் வந்து நல்லாயிருக்கும் அப்படி இப்படின்னு. நீங்கள் ட்ராவலுன்னு நினச்சிட்டிங்கன்னா, நீங்கள் என்ஜாய் பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டிங்கன்னா ஒரு ஹீரோ ஹோண்டா ஸ்ப்ளெண்டராக இருந்தாலும் சரி, CD 100 இருந்தாலும் சரி, எல்லா வண்டியுமே நம்மளுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். பக்கத்தில் அப்படியே மலையை வியூவை பார்த்தீங்களா எப்படி அற்புதமாக இருக்குன்னு.
ஒன்று சொல்லிக்கிறேன். நான் வந்து சென்னைக்கே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 10-15 வாட்டி வந்து எதில் போயிருக்கேன்னா பேஷன் ப்ரோவில் போயிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் டிவிஎஸ் விக்டர்னு பேஷன் ப்ரோவோட ஓல்டு அது, அந்த இதுலேயும் போயிருக்கேன். அதனால் வண்டி வந்து மேட்ரே கிடையாதுங்க. அண்ணன் வந்து நம்மளை முந்தி போகிறாரு. இதை பார்க்கும்போது நம்மளுக்கு முந்தணும்னு முறுக்கணும்னு தோணுது. பட் ஆனால் கொஞ்சம் சேஃபாக போகலான்னு நினைக்கிறேன். ஆனால் அண்ணனை பார்க்கும்போது நம்மளுக்கு வந்து முந்தியே ஆகணும்னு தோணுது. அதனால் இப்போ அண்ணனை வந்து எப்படியாவது முந்திருவாங்க. முந்தணும் முந்தணும் முந்தணும், சீக்கிரம் போ. இப்போ 40-50 போகிறேன், இருந்தாலும் அண்ணனை முந்த முடியல. அண்ணன் எப்படி போய்ட்டுருக்காங்க பாருங்க. சரி ஓகே, இந்த வளைவு வந்து கொஞ்சம் டேஞ்சரு. அதனால் அந்த வளைவு தாண்டி இப்போ டக்குன்னு நம்ம ஸ்பீடு எடுத்து பிடிச்சிருவோம். அநேகமாக அந்த இதில் பிடிச்சிருவாங்க அண்ணனை. என்ன அண்ணன் வந்து இடையில ஒரு வியூ பாயிண்ட்லேயே நிற்காம போகிறாரு. சில இடத்துல நின்றுட்டு போகலாம். இந்த இடம் கூட நிற்கிறதுக்கு சூப்பராக இருக்குது. என்ன அண்ணன் ரொம்ப நேரமாக முந்த முடியல. ஒரு வேளை நான் ஸ்லோவாக போகிறேன்னா எனக்கே டவுட்டாக இருக்கே. இந்த வளைவில் எப்படியாவது பீட் பண்ணி முந்திருவாங்க. முந்து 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 முந்து. அச்சோ அண்ணன் பாருங்க இடிச்சுக்கிட்டாங்க. அச்சோ அண்ணா என்னாச்சு? சரி சரி சரி. அச்சோ அண்ணன் பாருங்க இடிச்சிட்டாரு. ஐயோ இடிச்சுமே பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஆர்வமாக பரவாயில்ல. இதுதாங்க kollimalai ரோடு. எவ்வளோ ஜாலியாக இங்கே பாருங்க. இடிச்சானா எந்த அடியும் இல்லை. அந்த வளைவில் வந்து சேஃபாக வரணுங்கிறதுக்கு இது ஒரு எக்ஸாம்பிள். இல்லைன்னா லைட்டாக இடிச்சுக்குவோம். அது அண்ணங்கிறனால அடிக்கடி எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, கோவாலாம் போயிட்டு வந்துரு, அதனால தப்பிச்சிட்டாரு. இதுவே வந்து கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாமல் ஓட்டினோம்னா கண்டிப்பாக இடித்து அங்கேயே நின்றுவோம். இடித்து பயந்துட்டோம்னா கீழே விழுந்துருவோம். அதை அப்படியே பின்னாடி ரிவேர்ஸில் இழுத்துட்டு போவோம். நம்ம அண்ணனை முந்துறது இப்போ நம்மளுக்கு ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்ம வீடியோவில் பார்க்குறவங்க அண்ணனை முந்துங்க முந்துங்க அப்படின்னு நினைப்பீங்க. முந்திருவோம். ஆஹா அந்த வியூ பாயிண்டில் நின்று இருக்கலாம். யோ அண்ணா நில்லையா? யோ யோ நில்லே அண்ணா. அவர் நிற்க மாட்டார் போலங்க. அவர் வண்டி எடுத்தால் நிற்க மாட்டாங்கிற ஒரு முடிவில் இருக்கார் போல். அதனால் அவர் நம்ம இப்போ நம்ம பிளிப்ஸை வச்சு அட்டாக் பண்ணி அவரை பிடிச்சிருவோம். முந்தியாச்சுங்க. இப்போ தான் நம்மளுக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்குது. ஏதாவது ஒரு வண்டியை முந்தினா தான் நம்மளுக்கு ஒரு ஜாலியாகவும் இருக்குது, சந்தோஷமாகவும் இருக்குது. இந்த வளைவில் நானே ஜர்க்கு விட்ருப்பேங்க, கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. இப்போ இந்த இதில் பார்த்தீங்கன்னா ரோடு உங்களுக்கு தெரியுது பாருங்கள், அப்படியே ஒவ்வொரு அடுக்காக இருக்குல்ல. அநேகமாக இந்த வியூ பாயிண்ட்லேயும் நிற்கலான்னா நம்ம வந்து மனுஷனே கிடையாது. அதனால் அங்கே நின்றுட்டு போவாங்க. அவட்டையும் கையை காட்டிவிடும். நான் நில்லுங்க. சூப்பராக இருக்குங்க இந்த இடம். எப்போவுமே நீங்கள் வந்தீங்கன்னா இந்த கொண்டை ஊசி வளைவு எத்தனாவதுன்னு நான் காட்டுறேன் பாருங்கள். இந்த இடத்துல நின்று ஃபோட்டோ எடுத்துங்க. இது வந்து கொண்டை ஊசி வளைவு 34. இந்த இடத்துல நின்று ஃபோட்டோ எடுத்திங்கன்னா வேறு லெவலில் இருக்குங்க. சூப்பராக இருக்கும் இந்த இடத்துல ஃபோட்டோ எடுக்க. நம்ம வர்றது ஒரு மெம்பரபிளுக்கு தானே, அதனால் எல்லா இடத்துலையும் நின்று நின்று ஃபோட்டோ எடுத்துக்க ஒன்றும் பிரச்சனை இல்லை, தப்பு இல்லை.
ஃபோட்டோலாம் எடுத்தாச்சு. இப்போ நம்ம கிளம்புவோம். நான் இன்ஸ்டாகிராமில் என்னை ஃபாலோ பண்ணி வச்சுங்க. ஏன்னா இதோட ஃபோட்டோலாம் வந்து அதில் போட்டாலும் போடுவேன். நான் மேக்ஸிமம் வந்து ஃபோட்டோலாம் எடுத்து எதுலேயும் அப்லோட்லாம் பண்ண மாட்டேன். இருந்தாலும் இப்போ எடுக்கிற ஃபோட்டோ வந்து நான் ஒரு 5 வருஷம் கழித்து பார்த்தேன்னா வச்சுங்க, ஒரு சூப்பரான மெமரபுளாக இருக்கும். நீங்களுமே வந்து உங்கள் மொபைலில் கூகுளில் போனீங்கன்னா வச்சுங்க, அந்த கூகுளில் ட்ரைவாக அதில் வந்து போட்டிங்கன்னா பழைய ஃபோட்டோஸ்லாம் இருக்கும். அது எல்லாத்தையும் பார்க்கும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கே வந்து ரொம்ப ஆசையாக இருக்கும். அதனால் வந்து பழைய ஃபோட்டோவோட வேல்யூ வந்து ரொம்பவே முக்கியம். அது உங்களுக்கு இப்போ புரியாது, 5 வருஷம் கழித்து ஒரு பழைய ஃபோட்டோ வந்து பார்த்திங்கன்னா அப்போ சூப்பராக தோணும். அதனால் வந்து போகிற இடம்லாம் ஒரு நல்ல இடமா பார்த்து ஃபோட்டோ எடுத்துங்க. அது முடிஞ்ச அளவுக்கு சேவ் பண்ணி வச்சுங்க. இப்போ இந்த வீடியோ பார்க்குற நீங்களே பார்த்தீங்கன்னா உங்களோட மொபைலில் எடுத்து கேலரியில் எல்லா ஃபோட்டோவும் தள்ளிவிட்டு கடைசி ஃபோட்டோ எடுத்து பாருங்களேன். ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி எடுத்த ஃபோட்டோவாக இருக்கும். அதை பார்க்கும்போது அந்த ஃபோட்டோவே வந்து ஒரு கதை சொல்லும். அதனால் வந்து நீங்கள் உங்களுக்கு தேவையான இடத்துல நின்று ஃபோட்டோ எடுத்துங்க. யாரும் என்ன சொன்னாலும் அதை பற்றி கவலைப்படாதீங்க. என்னடா அவன் ஃபோட்டோவே எடுத்துக்கிட்டு இருக்கான், ஒரே மூஞ்சி எத்தனை வாட்டி எடுப்பான்லாம் வந்து நம்ம குரூப்பில் கேட்பாங்க. ஆனால் அதை நீங்கள் கண்டுக்காதீங்க. ஆனால் ஃபோட்டோ எடுக்கும்போது எந்த இடத்துல நம்மளுக்கு கடுப்பாகும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கூட ஒரு பசங்க இருப்பாங்க. அதான் எல்லா சைட்லேயும் ஒரு பசங்க இருப்பாங்க. அதாவது ஒரு ஃபோட்டோ எடுப்பான், ஒரே ஸ்டில்லு தான், ஒரே ஸ்டில்லில் 100 ஃபோட்டோ எடுப்பாங்க. அதில் ஒரு சேஞ்சஸுமே இருக்காது. அதுக்கு அவன் ஒரே ஃபோட்டோவை கரெக்டாக எடுத்துகிட்டு போயிடலாம். தேவையில்லாமல் மெமரி ஃபுல் பண்ணி செல்லு ஹேங் ஆகி, அதுலேயும் அவன் ஃபோனில் எடுத்தாலும் பரவாயில்ல, சில பேர் நம்ம ஃபோன் நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஃபோனில் எடுத்து ஒரே ஸ்டில்லு அப்படியே முறைச்ச மாதிரியே மூஞ்ச வச்சுக்கிட்டே எடுப்பாங்க பாருங்க. அப்புறமா நம்ம வீட்டில் போய் எல்லாத்தையும் உட்காந்து டெலிட் பண்ணிகிட்டு இருக்கணும். கடைசியில் ஒரு ஃபோட்டோ தான் அவனுக்கு நம்ம அனுப்புவோம்.
ஆனால் பசங்கள்கிட்ட ஒரு பிரச்சனை ஒன்று இருக்குங்க. நம்ம வந்து நம்ம இன்னொருத்தன் செல்லு அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதில் நம்ம ஃபோட்டோ எடுத்தோம்னா வச்சுங்களேன், வீட்டுக்கு போகிற வரைக்கும் அனுப்ப மாட்டாங்க. வீட்டுக்கு போனதுக்கப்புறமா அனுப்ப மாட்டாங்க. ஒரு மாதம் ஆகியும் அனுப்ப மாட்டாங்க, ஒரு வருஷம் ஆகியும் அனுப்ப மாட்டாங்க. ஏன் என்னன்னே தெரில. வாட்ஸ்அப்பில் ஒரு ஜஸ்ட் ஒரு ஷேரு அனுப்பவே மாட்டாங்கங்க. ஆனால் இதே ஒரு பொண்ணோட ஃபோட்டோ அப்படின்னா வச்சுங்களேன், டக்குன்னு உடனே அதை அடுத்த செகண்டு ஃபோட்டோ எடுத்துகிட்டு இப்படி திரும்புறதுக்குள்ளே பார்த்தா அனுப்பிடுவாங்க. இந்த ஃபோட்டோ ரொம்பவே சூப்பராக இருக்குது அப்படின்னு கமெண்ட்ஸ் வேறு சொல்லுவாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது வயிறு எரியுங்க. இந்த வீடியோ மூலியமாக ஃப்ரெண்டுக்கு ஒன்று சொல்லிடுங்க, நாங்கள் மூணாறு போய் 3 வருஷம் ஆகுது. ஆனால் வந்து எனக்கு வாட்ஸ்அப்பில் இன்ன வரையும் ஃபோட்டோ அனுப்பலை. டேய் ஒழுங்கு மாதிரியாக தான் எனக்கு ஃபோட்டோ அனுப்பிடு, இல்லைனா உன் பேரை சொல்லி அசிங்கப்படுத்திடும் பார்த்துக்க. கொஞ்ச நேரம் அண்ணன் வண்டியை ஓட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் நிற்க சொல்லியிருக்கேன். அந்த வளைவில் கொஞ்சம் சேஞ்சுக்கு அண்ணனோட வண்டி எப்படி பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுது அப்படிங்கிறதையும் சொல்லலாம்ல. கரெக்டாக வந்து 50வது வளைவில் அண்ணனோட வண்டியை வாங்குறேங்க. அண்ணனோட வண்டியும் பார்த்திங்கன்னா என்னோட ஒன் ஆஃப் the favourite வண்டிங்க. இந்த வண்டியை வந்து அண்ணன் ஓட்டினதை விட நான் அதிகமாகவே ஓட்டியிருப்பேன் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து அண்ணனும் நானும் வந்து பல இடத்துக்கு டூர் மாதிரிலாம் போயிருக்கோம் பைக்லேயே. அப்போ வந்து அண்ணன் வந்து பார்த்திங்கன்னா நம்மள்ட்ட வண்டியை கொடுத்து நீ ஓட்டுப்பா அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் பாட்டுக்கு பின்னாடி உட்காந்துக்குவார். பெர்ஃபார்மன்ஸ் பார்த்திங்கன்னா பயங்கர அற்புதமாக இருக்கும். ஆனால் 120 கிலோமீட்டர் வரைக்கும் சூப்பராக போவோங்க. மேக்ஸிமம் முறுக்குனா 122 வரைக்கும் போவோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் டவுட்டு தான். டேர்னிங்லாம் வந்து படுக்கும்போது ரொம்பவே கான்ஃபிடென்ஸ் தருது இந்த வண்டியில். ஆனால் இந்த வண்டிலையும் வந்து பார்த்திங்கன்னா படுத்து வளைஞ்சோம்னா ஸ்டாண்டு இடிக்குது. ஆனால் இந்த மலையிலன்னு மட்டும் இல்லை, நான் நார்மல் ரோட்லேயும் இந்த வண்டியில் வளையும் போது பார்த்திங்கன்னா ஸ்டாண்டு இடிக்குதுங்க. மற்றபடி வண்டியை பற்றி சொல்லணும்னா அற்புதமான வண்டி.
ஆனால் நெக்ஸ்ட்டு ட்ரிப்பு வந்து நான் மேகமலை போகலான் இருக்கேன். பட் நீங்களும் வரதுன்னா வரலாம். ஆனால் வந்து நீங்கள் கொஞ்சமாவது காசு சேர்த்து வைங்க. ஒவ்வொரு நாளைக்கும் நீங்கள் பண்ணுற செலவை கொஞ்சமாக ட்ராவலுக்குன்னு ஒதுக்கி வச்சுட்டு நம்ம போனோம்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். ஏன்னா வந்து ட்ராவல் போகும்போது ஒரு 3000 ரூபா பட்ஜெட்டு தேவைப்படுதுன்னா உங்கள் கையில் 5000 ரூபாய் இருக்கணும். அப்போ தான் வந்து எதையுமே சமாளிக்கலாம். அது இல்லாமல் 3000 ரூபாய்க்கு வந்து 2000 ரூபாய் எடுத்துகிட்டு வந்து அதை பார்த்துக்கலாம் அப்படின்னு நீங்கள் நினைக்க முடியாது. உங்கள் செலவை நீங்கள் பார்த்துக்கணும். அதுக்கு தான் சொல்கிறேன். நானே வந்து பல ஏரியாவில் வந்து 2000 ரூபாய்க்கு வந்து 1800 ரூபா தான் எடுத்துகிட்டு போவேன். ஆனால் செலவு வந்து பார்த்திங்கன்னா 2500 ரூபா வரும். அதனால் சொல்கிறேன், ட்ராவலுக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் இனிமேல் மந்த்லி எதனா சேர்த்து வைங்க, அது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா 70 கொண்டை ஊசி வளையும் ஏறி இப்போ நம்ம கடத்தெருவுக்கு வந்தாச்சு. இனிமே வந்து கொஞ்சம் ஏற்றம் இறக்கமாக இருக்கும். ஆனாலும் வந்து அந்த கொண்டை ஊசி வளைவு மாதிரி வராது. ஆனால் ஏற்றம் இறக்கம் கண்டிப்பாக இதில் இருக்கும். அதை நீங்கள் என்ஜாய் பண்ணலாம். இப்போ நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு எங்கே போக போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் ரூம் வந்து ஆல்ரெடி வந்து பேசி வச்சிட்டோம். கொல்லி கேம்பர்ஸு அப்படின்னு சொல்லிட்டு இன்ஸ்டாவில் தான் பார்த்தேன். கொஞ்சம் ரிவ்யூலாம் நல்லா இருந்துச்சு. அதனால் வந்து நான் கொல்லி கேம்பஸுக்கு தான் போகிறேன். ரூட் வந்து அவங்கள்ட்ட கேட்டு கேட்டு தான் போகிறேன். நம்ம அந்த மலை ஏறி அப்படியே இன்னொரு சைடு இறங்குற மாதிரி தான் இருக்குது. ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்லோப்பாக இருக்குது. வண்டி பார்த்திங்கன்னா ஆட்டோமேட்டிக்காகவே ஸ்பீடாக போகுது. நம்ம இந்த இடத்துலலாம் கொஞ்சம் பார்த்து வரணும். ஏன்னா டேர்னிங்கில் வந்து வளையிறதுக்கு முன்னாடியே ஸ்பீடாக அந்த குழிக்குள்ளே விழுந்துரும் போல் அந்த மாதிரி போயிட்டுருக்கு. அதனால் இந்த வளைவில் வந்து கொஞ்சம் சேஃபாகவே வாங்க. ஆனால் மலையில் ஓட்டுறதோட ஜாலி வந்து ஒரு ஜாலி தாங்க. அச்சோ, யாரோ விழுந்துட்டாங்க. இப்போ தான் நான் சொல்லி வாய முடியல, அதுக்குள்ளே யாரோ விழுந்துட்டாங்க. இதுதான் டிஜேஎஃப் சொல்கிறேன். அதனால் பார்த்து சேஃபாக வரணும். பார்ப்போங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா உளுந்த இடத்துல அவங்கள கை கொடுத்து தூக்கி உதவி பண்ணதுனால நான் கேமரா எடுக்கலை. இதே வந்து சில பேர் வியூஸுக்காக என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்த இடத்துல தான் கேமரா ஆன் பண்ணி உதவி பண்ணி ஹெல்ப் பண்ணுவாங்க. அந்த மாதிரி இது பண்ணாதீங்க. நீங்கள் ஒரு ரைடராக இருந்தால் அதான் ஒரு ரைடருக்கு அழகு. இப்போ வந்து நம்ம சிக்குப்பாறை வியூவை வந்து பார்த்துட்டு போயிடுவாங்க. இது நம்ம ரூம் போகிறதுக்கு முன்னாடியே இருக்குது சிக்குப்பாறை, அதனால தான் வந்தேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 20 ரூபா டிக்கெட்டு வாங்குறாங்க. 20 ரூபா டிக்கெட்டு வாங்கிட்டு இந்த வியூவை வந்து பார்த்தோம்னா அவ்வளோ நல்லா இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த அளவு எனக்கு வந்து பிடிக்கலன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா வந்து ஒரு மேகமூட்டமாக இருக்குது. மற்ற டயத்தில் எப்படி இருக்குன்னு தெரில, ஒரே பனி சூழ்ந்து அந்த வியூவே வந்து ஒழுங்காக தெரில. அதனால் இது கொஞ்சம் not worth தாங்க. ஒரு வழியாக வழியை கேட்டு கேட்டு இப்போ நம்ம வந்து எங்கே போயிட்டுருக்கோம்னா நம்ம ரூமுக்கு தான் போயிட்டுருக்கோம். இங்கே வந்து மேப்பை வந்து நம்பாதீங்க. மேப் வந்து நெட்டு கிடைக்காது. நெட்டு கிடைச்சா தானே மேப் பார்க்க முடியாது. அதனால் கேட்டு கேட்டு தான் வரணும். கூச்சப்படாமல் மற்றவங்கள்ட்ட கேட்டு வாங்க. இந்த இருக்குது பாருங்கள், கொல்லி கேம்பஸ் வந்துட்டோங்க. என்னங்க உள்ளே போகிறதுக்கு வந்து ரோடு போட்டிருப்பாங்கன்னு பார்த்தா ஆஃப் ரோடிங் மாதிரி இருக்குது.
பட் இதாங்க அவங்களோட யூனிக்யூன்னு நினைக்கிறேன். ஆஃப் ரோடு பண்ணிட்டு நீங்கள் உள்ளே வாங்க, காட்டுக்குள்ளே வாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது ரோடு. இதில் போகிறதும் ஒரு சில பேருக்கு ஆஃப் ரோடுனா ரொம்பவே பைத்தியமாக இருப்பாங்க. ஒரு புது வண்டியை எடுத்துக்கிட்டு ஆஃப் ரோட்டில் போகிறது, ஆஃப் ரோட்டில் ஓட்டுறது அவ்வளோ அந்தளவு சூப்பராகவும் இருக்கும். நான் என்ஜாய் பண்ணி பர்சனலாக ஓட்டுவேன். மலைக்கு அடுத்தபடியாக எனக்கு ஆஃப் ரோடிங் ரொம்பவே பிடிக்கும். இதுதான் நினைக்கிறேங்க அந்த கொல்லி கேம்பஸ் ரூமை எதையுமே காணோம். ஆனால் 2 டென்ட்டு தான் தெரியுது.
கொல்லி ஹில்ஸு உள்ளே வந்தாச்சு. இப்போ அங்கே தான் இருக்குதுன்னு நினைக்கிறேன். வண்டி நிப்பாட்டுறதுக்கு தான் எங்கே நிப்பாட்டுன்னு தெரில. அதனால் தற்காலிகமாக அங்கே நிப்பாட்டிட்டு உள்ளே போவோம். எப்படி இருக்குன்னு தெரியலை, வாங்க பார்ப்போம். பையனுக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப குளிர ஆரம்பிச்சிட்டு ரொம்ப அப்படியே நடுக்க ஆரம்பிச்சிட்டு எனக்குமே கொஞ்சம் உதறலாக தான் இருக்குது, சில்லு சில்லுன்னு தான் இருக்குது.
ஆக்சுவலாக அவங்க வந்து பார்த்திங்கன்னா ரூம்ஸு இல்லை, டென்ட்டு தான் வந்து நம்மளுக்கு கொடுக்குறாங்க.
ஏரியா அங்கிட்டாங்க.
டென்ட்டில் தங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த இடத்துக்கு கொல்லி ஹில்ஸுக்கு வரலாம். ஓகே டீச்சர், நைட்டு அடுத்து வீடியோவில் டென்ட்டு பற்றி எப்படி எப்படியெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.